வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்கு விழுப்புரம் கோர்ட்டிலிருந்து கள்ளக்குறிச்சி சிஜேஎம் கோர்ட்டுக்கு மாற்றப்பட்டு அங்கே போய் நீங்கள் நிவாரணம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பின ஒரு வழக்கு. கள்ளக்குறிச்சியில் சிஜேஎம் கோர்ட் அமைக்கப்படாததால அது அமைக்கப்படும் வரை காத்திருந்து, அமைக்கப்பட்ட பிறகும் காத்திருந்து 16ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் அந்த சம்மன் அனுப்பப்பட்டு, நம்பர் போடப்பட்டு சம்மன் அனுப்பப்பட்டு செல்வி தரப்போ அவங்க சார்பான வக்கீல்களோ ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்குக்கு சம்மன் அனுப்புறாங்க ஒரு வழியா. நேற்று இந்த வழக்கில் ஆஜராக வேண்டிய தேதி, நேற்றைய தினமே இந்த வீடியோவை நான் போடணும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் தகவல் எதுவும் நமக்கு கிடைக்கல, என்ன நடந்துச்சுன்னு. ஃபோன் பண்ணவங்கெல்லாம் எல்லாம் பிஸியாக இருந்தனால கோர்ட்டுக்குள்ளே இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். மக்கள் எல்லாருமே வாட்ஸ்அப்பில் வந்து என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தீங்க. கடைசியில் இன்னைக்கு காலையில் எனக்கு அந்த தகவல் கிடைச்சது. அந்த தகவல் என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் காலையில் 9 மணிக்கெல்லாம் பாப்பா மோகன் சார் வந்து ஆஜராயிட்டாங்க, வந்துட்டாங்க. அந்த வந்த அவங்க வெயிட் பண்ணி 10:30 மணிக்கு கோர்ட் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த கேஸு வந்து அதுக்கப்புறம் அவங்க ஆர்கியூ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிது. ஸோ இப்போ வெயில் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து 100 டிகிரியை தொட்டிருக்க சூழ்நிலையில் கோர்ட்டுக்குள்ள 100 டிகிரிக்கு மேல இவரோட பாப்பா மோகன் சாரோட வாதத்தால, அனல் பறந்த வாதத்தால கோர்ட்டு சூடாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 90 நிமிடங்கள், 1.5 மணி நேரம் அனல் பறந்த வாதங்கள். ஏன்னா கோர்ட்டு புதுசு, அதுல உள்ள ஜட்ஜி புதுசு, அவருக்கு அந்த வழக்கை பத்தின ABCDயை வந்து புரிய வைக்கணும் முதல்ல. ஸோ அதை ஆரம்பத்திலிருந்து 13/7/2022 நடந்த நிகழ்வுகள், அதுக்கப்புறமா நடந்த நிகழ்வுகளை படிப்படியாக படிப்படியாக எடுத்து வச்சு தான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி என்ன நடந்துச்சு அப்படின்றது, என்னென்ன அவங்க அரசு தரப்புல என்னென்ன நமக்கு தர தவறிய, நமக்கு நியாயம் கொடுக்க தவறிய விஷயங்கள் எல்லாம், இந்த அத்தனை விஷயங்களையும் அவங்க வந்து யாருக்கு அந்த ஜட்ஜிக்கு வந்து எடுத்து சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது இந்த வழக்கை பற்றி. சார்ஜ் ஷீட்ல உள்ளது அவங்க 1200 பக்கம் படிச்சுட்டுலாம் வர முடியாது. அதில் உள்ள என்ன சொல்லியிருக்காங்க, அரசு தரப்புல போலீஸ் சிபிசிஐடி சார்ஜ் ஷீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்ற விஷயத்தை எடுத்து சொல்லி, இந்த இந்த தவறுகள்லாம் நடந்தது, இந்தந்த செயல்பாடுகள்லாம் எங்களுக்கு மறுக்கப்பட்டது, இந்தந்த நீதிலாம் எங்களுக்கு மறுக்கப்பட்டது, இப்படி விசாரணை பண்ணணும், இப்படி விசாரணை பண்ணல, இந்த டாக்டர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டதுல உள்ள தவறுகள், இது அத்தனையுமே அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். சொல்லி என்னென்ன ஆவணங்கள் நம்ம கேட்டோம், அந்த ஆவணங்கள்லாம் அவங்க என்னென்ன கொடுத்தாங்க, அதுல கொடுக்க தவறிய 26 29 வீடியோ வந்து ஓப்பன் ஆகாமல் கரெக்டாக இருக்கு, அந்த ஓப்பன் ஆகாத வீடியோக்கள் எங்களுக்கு வேணும், அப்புறமா கால் ஹிஸ்ட்ரி வேணும், அது இதுதான் நாங்கள் விழுப்புரத்தில் கேட்டோம், அதை வந்து உங்கள்கிட்ட போய் கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது அவ்வளவு டீட்டெயில்ஸையும் விழா வாரியாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட 2 வருட நிகழ்வுகளை சொல்லணும்னா எவ்வளோ நேரம் ஆகும். ஆனால் அதை அந்த கதையுடைய சுருக்கம், அதான் முன்கதை சுருக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 2 வருட கதையை சுருக்கி 90 நிமிடங்கள்ல பிரீஃபா எவ்வளவு தெளிவா எவ்வளவு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி அழகான முறையில அவ்வளவு அற்புதமான வாத திறமையால அவ்வளவு விஷயங்களையும் எடுத்து வச்சிருக்காரு. அமைதியாக்கி இவர் பேசும்போது யார் இந்த குறுக்கீடு இல்லாம அமைதியாக அனல் பறக்கிற மாதிரியான ஒரு, அதாவது அவர் அந்த வழக்குல தாமதம் ஏற்பட்டதுக்கான அந்த அடிப்படையான கோபம் வந்து இருக்கு இல்லையா, அந்த கோபம் தொடிக்க அந்த கோபம் தெரியாமலும் இருக்கிற மாதிரி பாலிஷா பேச வேண்டும். அது வக்கீல்களுக்கே உள்ள கை வந்த கலை. அது பாப்பா மோகன் சாருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த கலை தெரிஞ்ச ஒரு சிற்பி இந்த சிலையை வடிச்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் நேற்று நடந்த நிகழ்வு. இதை வந்து நான் கொஞ்சம் பில்டப் பண்ணி சொல்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, நேற்று நடந்த என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பாப்பா மோகன் சாரே அவர் வாயால உங்களுக்கு சொல்றதுக்காக அவர்கிட்ட நான் ஃபோனில் பேசி அவர் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அவரோட அனுமதியின் பேரில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அவர் நேற்று நடந்த நிகழ்வுல அவரே சொல்ல கேளுங்க நீங்க. வணக்கம் பாப்பா மோகன் சார்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் சார்.
நேற்று நடந்த விஷயத்த கொஞ்சம் உங்க வாயாலேயே கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதான் ஆமா ஆமா. ரொம்ப நாள் எதிர்பார்த்த பிரகாரம் வந்து ஸ்ரீமதியுடைய வழக்கு வந்து விழுப்புரம் நீதிமன்றத்திலிருந்து கடலூருக்கு தனியாக மாவட்டம் அமைக்கப்பட்ட காரணத்தினால கடலூர்ல வந்து முதன்மை அமர்வு மாவட்ட நீதிமன்றமும் சிஜிஎம் கோர்ட்டும் துவங்கப்பட்ட காரணத்தினால அந்த வழக்கு மாற்றப்பட்டதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது வந்து உடனே நம்பர் பண்ணி வரணும்னு போட்டு ரொம்ப நாள் நாம் எதிர்பார்த்து இருந்தோம், வரல. அப்புறம் தான் இப்பதான் வந்து சமீபத்தில் வந்து 3/4/2024 தேதி அன்றைக்கு தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்திலிருந்து செல்விக்கு வந்து இந்த வழக்கு சம்பந்தமா நீங்க ஆஜரா சொல்லி அவருக்கு வந்து சம்மன் கொடுத்தாங்க. அதன் பிரகாரம் நாங்க வந்து நேற்று நடந்தது அது சார் 16/4/2024 தேதி காலை 10 மணிக்கு வர சொன்னாங்க.
ஆமா.
அதன்படியே நான் வந்து அந்த நீதிமன்றத்துல வந்து ஆஜராகி அதுல வக்காலத்து போட சொன்னாங்க. இப்போ நான் செல்வி சார்பாக வக்காலத்து போட்டு எங்க நம்ம சார்பாக வந்து நடந்த விஷயத்தை அவருக்கு, ஏன்னா முதல் முறையாக நீதிமன்றத்துல வந்து நான் பேச போறதுனால இந்த வழக்கினுடைய தன்மையை பூரா வந்து ஆரம்பத்திலிருந்து 13 7/2022 தேதி துவங்கின சம்பவத்திலிருந்து அப்படியே தொடர்ச்சியா வந்து அது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு ஹைகோர்ட்ல கொடுத்த தீர்ப்புகள், அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல போன வந்து கொடுத்த தீர்ப்பு, அதை ஒட்டி மீண்டும் 15/5/2023 தேதி இந்த வழக்குல செல்வி ஸ்ரீமதியுடைய வழக்குல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அதுல வந்து குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டு அது ஒரு தற்கொலை தான் சொல்லி ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பட்ட விஷயமா விழுப்புரம் சிஜிஎம் கோர்ட்ல வந்து நாம வந்து ஆஜராகி எனக்கு முழுமையான விவரங்கள் கொடுக்கணும், சிடி இல்லை, லெட்டர்ஸ் வரல, டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லி நம்ம வந்து ஃபைட் பண்ணது இது எல்லாத்தையும் ஒரு ஹிஸ்டரியா அப்படியே சொன்னோம்.
ம்
அப்படி சொல்லி ஆகவே இந்த வழக்குல இப்ப நாங்க கேட்ட சிசிடிவி எல்லாம் வந்துடுச்சு.
ம்
29 சிசிடிவி வந்து சாரி சிடி வந்து ஓப்பன் ஆனதுன்னு சொல்லிருக்காங்க ரசாயன பரிசோதனையில.
ம் ம் ஆ
அதனால எங்களுக்கு அது மட்டும் இல்லாம தொலைத்தொடர்பு வந்து போன்ல பேசியிருக்காங்க. காலையில வந்து சாந்தி வந்து 5:30 மணிக்கு மேல செல்வியை கூப்பிட்டுருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து அந்த ஸ்ட்ரெச்சர் ரத்தத்தோட இருக்கிற பாடியை வந்து பார்த்துருக்காங்க, அதெல்லாம் வந்திருக்குது.
ம்
இவைகளை எல்லாம் வந்து எங்களுக்கு மீண்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு 91 சிஆர்பிசில போட்ட பெட்டிஷன்ஸ் எல்லாம் எடுத்து சொல்லி அப்படி நான் சொன்னோம்.
ம்
உடனே நல்லா முழுக்க நல்லா பொறுமையா நல்லா கேட்டாரு வந்து சிஜிஎம் கேட்டாங்க. அதற்கு பின்னால வந்து அரசு தரப்புல வந்து அந்த மாவட்ட குற்றவியல் நம்ம அமர் நீதிமன்றத்தினுடைய அரசு வழக்கறிஞர் வந்து ஆஜரானாரு.
ம்
அவர் எல்லாம் பார்த்து எனக்கு வந்து டைம் வேணும்னு கேட்கவும் வருகிற 30/4/2024 தேதி அன்னைக்கு அரசு தரப்பில் நாம கேட்டிருக்கூடிய அந்த ரெண்டு மனுக்களின் பேரில பதிலை கேட்டு உத்தரவு பாஸ் பண்ண சொல்லிருக்காரு.
ம்
ஆகவே 30ஆம் தேதி அன்னைக்கு அரசு வழக்கு தரப்புல வந்து நாம கேட்டிருக்கக்கூடிய ஆவணங்களை போட்டாங்கன்னு சொன்னா அடுத்தபடியா நம்ம உடனடியா வந்து புரொட்டஸ்ட் பிரச்சனை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு நம்முடைய வழக்கை தொடர இருக்கிறோம். அதாவது சிபிசிஐடி தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த குற்ற இறுதி அறிக்கை என்பது தவறானது, முறையா பரிசீலனை பண்ணல, இது வந்து அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளுக்கு மற்றவர்களுக்கு சார்பா இருந்திருக்காங்கன்னு சொல்லி நாம வந்து அங்க வந்து சொல்ல போறோம்.
ம்
அதான்.
அதான் நேற்று 1.5 மணி நேரத்துக்கு மேல அனல் பறக்கிற விவாதம் பண்ணீங்க போல இருக்கு சார்.
ஆமா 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 இது
சார், உங்க பங்களிப்பு இந்த கேஸ்ல நீதி கிடைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கும் சார்.
அதெல்லாம் நீ எல்லாருடைய ஒத்துழைப்பு வச்சுதான் நாமளும் இருக்கிறோம்.
தொடர்ந்து ஆதரவு. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி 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 நன்றி.
ஸோ இதுதான் நேற்று நடந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு அடுத்து அவங்க என்ன வாங்கியிருக்காங்க, அரசு தரப்பு வக்கீல்கள் என்ன வாங்கியிருக்காங்க, நம்ம கேட்ட விஷயங்களுக்கு பதில் மனுவை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் வேணும்னு அரசு தரப்புல கேட்டனால அவங்க வந்து 30ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்து அந்த 30ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க கேஸை. இதில் வந்து டைம் கேட்டது வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர், அவங்க பிபி, அவங்க வந்து பதில் மனு தாக்கல் பண்ணுவாங்க 30ஆம் தேதி. அதில் நம்ம கேட்ட ஆவணங்கள் கொடுக்கறாங்களா இல்லையா அப்படிங்கிறது அது தெரியும். அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையாக ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பாப்பா மோகன் சார் சொல்லிட்டார் அவர் வாயாலேயே. ஸோ இதுதான் நேற்று நடந்த நிகழ்வு. ஸோ அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா என் அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து டைம் கேட்டனால அவங்க நீதியரசர் வந்து 30ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்து ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நேற்றைய நடந்த நிகழ்வோடைய சுருக்கம். ஸோ இப்போ அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத வந்து நான் உங்கள் வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அதில் வந்து இந்த விபி ராக்கர்ஸுக்கும் இவங்களுக்கும் நடந்த சண்டையை சமாதானப்படுத்தும் முயற்சியாக அந்த வீடியோவில் இருந்தது. ஆனால் அதில் இரு தரப்புமே அவங்கள வந்து குற்றம் சாட்டுறதா எடுத்துக்கிட்டு என் மேலே தப்பான இதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வருத்தமளிக்கக்கூடிய விஷயம். ஸோ அதில் விபி ராக்கர்ஸ் வந்து நான் சொன்ன விஷயங்களை வந்து தவறாக எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் என்னோட வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்றது அவர் சரியாக புரிஞ்சிக்கல அப்படிங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தம் அளிக்கிற விஷயமா இருக்குது. என்ன ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். நம்ம யாரையும் சமாதானப்படுத்தி இது பண்ணணும் அப்படிங்கிற வேலையை நீங்கள் செய்கிறதா இருந்தால் நம்ம மேலே தான் திரும்பும் அந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிச்சு நேற்று. ஸோ இது வந்து எனக்கு ஒரு பாடம். ஸோ சமாதானப்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த என்ன, சமாதானப்படுத்துங்க சார் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னனால நான் அதை பற்றி பேச வேண்டியதாயிடுச்சு. ஸோ சமாதானப்படுத்தணும் அப்படின்னு பேசும்போது ஒருத்தரை மட்டும் குற்றம் சாட்டிட்டு ஒருத்தரை வந்து தூக்கி வச்சு பேச முடியாது இல்லையா? அதனால சமாதானப்படுத்தும் விதமாக ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியா பேசிட்டு கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல் எறிஞ்சா யாருக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ கடைசியில் அது எப்படி திரும்பிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லாக்கப்படுத்திட்டு எச்சி துப்புன கதையாயிருச்சு. ஸோ அந்த எச்சி வந்து நம்ம மேலே தான் உழுகும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பாடம். ஸோ இனிமே அந்த மாதிரி சேர்த்து வைக்கிற முயற்சிகளெல்லாம் கைவிட்டுட்டு நம்ம இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து எனக்கு கிடைச்ச தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம், மற்ற விஷயங்களை வந்து அவங்கவுங்க பண்ணுற வேலையை அவங்கவுங்க பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதிலிருந்து சமாதான முயற்சியிலிருந்து நான் விலகிக்கிறேன் அப்படிங்கிறத இந்த மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் ஒரு விஷயம், இந்த லாஸ்ட் நாலேஜ் வந்து இந்த கோர்ட்டில் வச்சு வெட்டிடுவேன் குத்திடுவேன் அப்படிங்கிறது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த கலவர வழக்குக்கு காரணம் இவர் தான், கலவரத்துக்கு காரணமே அவர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வீடியோ வர்ற மாதிரி தெரியுது. ஸோ இது வந்து எந்த இடத்துக்கு போகும் அப்படிங்கிறது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதோட பின்விளைவுகள் பற்றி என்னன்னு புரியாமல் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் உள்ளது. சரி, அவங்க பேசுகிறது அவங்க அவங்களுக்கு பலனை அனுபவிச்சுக்குவாங்க. நம்ம வந்து நம்ம வேலையை பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த தகவல்களோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.